Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல அதிக அளவில் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த லைன்ல பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இங்கிருந்து சிப்பிப்பாறையில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு சிப்பிப்பாறை நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காரு. என்ன ரகத்துல இருக்கு, என்ன மாதிரி குட்டி, எத்தனை நாள் குட்டி அப்படின்னா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பொமேரியன் நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ரெகுலரா வர்றவங்க தான். இவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி சேவல் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து சேவல் வந்து நம்ம கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. அதனால சரி நம்ம பப்பீஸ் நம்ம கிட்ட இருந்துச்சு, அதை கொண்டு வரலாம்னு கொண்டு வந்தோம்.
அப்படி அதனால கொண்டு வந்திருக்கீங்க. சரி, திடீர்னு கொண்டு வந்திருக்கீங்க. பப்பீஸ் ஓன் பப்பீஸா இல்ல நீங்க வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்றீங்களா?
நாங்கள் ஓன் பப்பீஸ். எங்க கிட்ட ஆல்ரெடி நிறைய பப்பீஸ் இருக்கு. இப்போதைக்கு சிட்ஸுமே, lab, shepherd, Belgium shepherd, greyhound அதெல்லாம் அவைலபிள் இருக்கு.
okay, Super super super. கரண்ட்ல இருக்கு இப்பெல்லாம்.
அப்போ கரண்ட்ல வச்சிருக்கோம்.
Okay okay okay. இப்போ இந்த பப்பீஸை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இது சிப்பிப்பாறை செவலை, ரெண்டுமே ஃபீமேலு.
ரெண்டுமே மேலா ஃபீமேலுங்களா? ரெண்டுமே ஃபீமேல். எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
இது 1 மந்த் பப்பினா
1 மந்த் பப்பி. சூப்பரா இருக்கும். கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா. ஓகே. ஓ, 35 இருக்குண்ணே.
32 இன்ச்சு கேரண்டினா அதுக்கு.
உண்மையா?
உண்மையால 32 இன்ச்சு ஃபீமேல் கேரண்டியோட தரேன் நான்.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாமா?
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
மேட்டிங் வீடியோலாம் இருக்குங்களா?
இருக்குங்க
Okay, super. பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மிக அற்புதமா இருக்கு. ஏன்னா ஒரிஜினல் கண்டிப்பா கேரண்டி தான். அதோட டான்ஸ்.
கேரண்டினா 32 இன்ச்சு கன்ஃபார்ம்னா இது.
Okay okay. என்ன பிரைஸ் சொல்றீங்க? என்ன ரேட்டு ஒரு பப்பீஸ்கா?
நான் 6500 சொல்றேன் ஒரு பப்பிக்கு. நாங்க வீட்டுல வந்து 850, 8500 கொடுத்தோம். மேலு ஃபீமேல் வந்து
இப்போ சந்தைக்கு வர்றாங்க, கொஞ்சம் ரேட்டு கம்மியா கிடைக்கும் தான் இந்த சந்தைகளுக்கு வருவாங்க. அதனால நீங்க அந்த ரேட் சொன்னீங்கன்னா
நான் என் வீட்டுல சொல்ற ரேட்டை விட நான் இங்க ரொம்ப ரேட் கம்மியா தான் சொல்லியிருக்கேன்.
அப்படியா ஃபைனலா இந்த ரேட்டுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னா எந்த ரேட்டு கொடுப்பீங்க?
6K நான் கொடுத்துடலாம்.
6K, 6000 ரூபாய்க்கு கொடுத்துருவீங்க. அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
கம்மினா ஒரு 5K 5 அவ்வளவுதான்.
சரி, அவ்வளவுதான். அதுக்கு மேல வாய்ப்பு இல்ல. ஓகே.
அது கம்மியா இருக்கு.
இது எப்படிங்க பராமரிப்பு? இந்த பாத்தீங்கன்னா நாட்டு நாய்கள் பராமரிப்பு, மத்த நாய்களுக்கு பராமரிப்புல டிஃபரெண்ட் இருக்கா?
நம்ம மற்ற நாய்க்கு பிடிகிரி, அந்த ராயல் கெனன் பிஸ்கெட் அதெல்லாம் வாங்கி போடுறோம்.
சரி சரிங்க.
இந்த நாய்க்கு அப்படி கிடையாது. நம்ம தயிர் சோறு இருக்கிற சாப்பாடு அதெல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் நாய் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. நாம நார்மல் சாப்பிடுற மாதிரி தயிர் சாப்பாடு, இந்த கருவாடு அந்த மாதிரிலாம் வச்சா ப்ராப்ளம் வரும்.
நார்மல் தான். கருவாடு வச்சா நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வந்துடும்.
சூப்பர்.
அதுல உப்பு இருக்கு, அதனால ஸ்கின் அலர்ஜி வரும். அதனால கருவாடு போட தேவையில்லை.
சூப்பர்ண்ணா சூப்பர். அற்புதமா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நாய்க்குட்டி அதிக அளவுல குன்னத்தூர்ல இந்த லைன்ல பாருங்க, ஏகப்பட்ட பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா நம்ம பேர் என்ன சொன்னீங்க?
கலை சூலூர்ல இருந்து வரணும்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சூலூர், கோயம்புத்தூர் சூலூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
Okay okay. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
ஆ இருக்குண்ணா.
சொல்லுங்க.
99442222 425.
99442222 425. Okay okay. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு உங்ககிட்ட இப்போ கரண்ட்ல?
கான்டாக்ட் பண்ணுங்க. இப்ப லேப் ரெண்டு இருக்கு, பெல்ஜியம் செப்பர்டு பேப்பரோட இருக்கு, ஜெர்மன் செப்பர்டு இருக்கு, அப்புறம் சிப்பிப்பாறை இருக்கு, கிரே ஹவுண்ட் இருக்கு.
ம் ஐயா. சரி சரி. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் எப்பவுமே ரெகுலரா கிடைக்குமா?
நம்ம கிட்ட இருக்கு.
இல்ல ரெகுலரா ஏதோ பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா?
ரெகுலரா கிடைக்கும். எப்ப வேணாலும் கூப்பிடுங்க கிடைக்கும். பெட் ஷாப் கிடையாது. நம்ம ஓனா நம்ம லோக்கல்ல சேல் பண்ற மாதிரி வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஆ ஓகே.
குன்னத்தூர் வாங்க, இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிக அளவில் வாங்க. நாட்டு நாய் பிரியர்களால் கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா சிப்பிப்பாறைகள் அதிகமா விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்பர் நாங்க இவர் சொல்லியிருக்காரு, நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகேண்ணா.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல இந்த அக்கா ரெகுலரா வந்துட்டு இருக்காங்க. எத்தனை நாளா வந்துட்டு இருக்கிறீங்க? இந்த ஒரு மாசமா தானே வந்துட்டு இருக்கிறீங்க?
ஆமாண்ணா.
இந்த ஒரு மாசமா பப்பீஸ் கொண்டு வந்திருக்கீங்க. இது எத்தனை நாள் பப்பீஸ்?
45 நாள் ஆச்சுங்கண்ணா.
என்னங்க அழகா பொட்டுலாம் வச்சு கொண்டு வந்திருக்கிறீங்க. 40 நாள் ஆச்சு. வேக்சின் எல்லாம் போட்டுருக்கீங்களா?
என்ன இல்லைங்கண்ணா, என்ன போடலைங்க, என்ன போடலைங்க.
வேக்சின் எல்லாம் போடல. ஓகே ஓகே சரி, என்ன ரேட் சொல்றீங்க?
4 ரூபா சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா.
4 ரூபா வருமா? என்ன கொஞ்சம் கம்மியா இருக்கா? வாய்ப்பு இருக்கா?
கம்மி பண்ணி அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்கண்ணா.
இது ஓன் பப்பீஸ் தான் உங்களுக்கு.
ஓன் பப்பீஸ் தாங்கண்ணா.
சரி, இது ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைண்ணா, அது ப்ரீட் ஆனாதாங்க.
பிரீட் ஆனாலும் கொடுப்பீங்க. ஓகே ஓகே, ரெகுலரா கிடைக்காது.
வருஷத்துக்கு ஒரு டைம், ரெகுலரா கிடைக்காதுங்க.
சரி சரி ஓகே, ரெகுலரா கிடைக்காதுன்னு போன் நம்பர் நீங்க கொடுக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இங்க கொண்டு வந்தா வீட்டுல சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, பண்ணிக்கலாம்.
ஓகே, உங்க பேர் சொல்லவே இல்லை.
பிரியாங்கண்ணா, கருவலூருங்கண்ணா.
பிரியா. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? கருவூர். இங்க வந்து நாய்க்குட்டி கொண்டு வந்தா வித்துரு அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க வீடியோ பார்த்து தாங்கண்ணா வந்தோம்.
என்ன சேனல் பார்த்து வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, உங்க சேனல் பார்த்து தான்.
சூப்பர், ரொம்ப நன்றி. சேனலை பார்த்தா வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிக அற்புதமா இருக்கு. குன்னத்தூர்ல வாங்க பாருங்க, நம்ம நிறைய நண்பர்கள் கோம்பை, நல்ல ஜுஜு அந்த மாதிரி நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்குது. அங்க பாருங்க, சூப்பரான பப்பீஸ்ல விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு குன்னத்தூர்ல அதிக அளவுல மீன் குட்டிகள் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் மீன் குட்டிகள் ஒரு நண்பர் கொண்டு வந்திருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. அழகா ஹெல்மெட்ல போட்டு அழகா வச்சிருக்காரு. இது என்ன ரேட் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க, எங்க இருந்து வர்றீங்க?
சரி. பாண்டியநாதன் வர்றோம்.
பாண்டியனார்ல இருந்து வர்றீங்க. PN road பாண்டியனார்ல பாத்தீங்கன்னா ரெண்டு நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க.
ம். மூணு மூணு.
மூணு ஒண்ணு இன்னொன்னு இருக்கீங்க, அங்க இருக்குங்களா? இது எப்படியா?
அதை பாருங்க, எங்க அங்கே நாங்கள் இது ஆறு
பரவாயில்ல பரவாயில்ல. இது ஆண் குட்டிங்களா பெண் குட்டிங்களா? இது ஆணு. அங்க இருக்கிறது பெண் குட்டி, ரெண்டுமே ஆணு. ஓகே, என்ன விலை சொல்றீங்க ஐயா?
3500 சொல்லிட்டு
இங்க கொண்டு வந்தா வித்துரு அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியுங்க?
எப்படியோ வந்தா போயிரு, ஏதோ ஒரு ரேட்டு கொடுத்துட்டு போயிடலான்னு கொடுத்துறது.
அப்படிங்களா?
ஆமாங்க,
சரி சரி சரி. 3500 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க? அது வரை உள்ள போயிடுச்சு.
2500 வரைக்கும் கேட்டுருக்குறேன்.
கேட்டிருக்காங்க. நீங்க எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
நான் 2500.
அம்மா குட்டி எவ்வளவு போட்டுச்சுங்க?
5 போட்டுச்சுங்க.
5 போட்டுச்சு. எவ்வளவு இருக்கிறீங்க இப்ப? 5மே இருக்குங்களா?
5 இருக்குங்க, 2 வித்து அங்கேயே ஊர்லயே வாங்கி போயிட்டாரு.
ஊர்லயே கொடுத்துட்டீங்க. சரி, ஃபைனலா எந்த ரேட்டு கொடுப்பீங்க?
ஃபைனலாக 3 ரூபாய்ன்னு கொடுத்துட்டு போயிட்டாரு.
3 ரூபா கொடுத்துடலாம். ஓகேங்க, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, அழகா இருக்குது.
சரி.
குன்னத்தூர் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மீன் குட்டிகள் அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்திருக்காரு. நம்ம நண்பர் தான். வாங்க பார்க்கலாம். பாத்தீங்கன்னா அதிக அளவுல மீன் குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. செம அழகழகா கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நண்பர் தான் கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட் வரும்னு கேட்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லி நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
வணக்கம்ண்ணா. என் பேர் மோகன்ண்ணா. இங்க திருப்பூர்ல இருந்து தான் வரேன்.
திருப்பூர்ல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
இங்க சாமுண்டிபுரம்னு ஒரு ஏரியா.
சாமுண்டி உரங்கிற ஏரியால இருந்து.
ஆமா, குமார் நகர் பக்கத்துல.
அப்படிங்களா?
ஆமா ஆமா
சரி சரி. இந்த மீன் குஞ்சுகளை அதிக விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க, வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, வார வாரம் வந்துடுவேன்.
இதை பத்தி என்னென்ன மீன்கள் அதிக அளவில் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
இப்போ இந்த வாரம் புதுசா வந்துட்டு ஏஞ்சல் கொண்டு வந்திருக்கேன்.
ஏஞ்சல் அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பரா இருக்குங்க.
ஏஞ்சல் வந்து full white, milk white angel. Plant டேங்க்ல எல்லாம் போட்டா சூப்பரா இருக்கும்.
இது எப்படி மேல ஒண்ணு அந்த மாதிரியாவது பெருசா?
இல்ல அப்படி இல்லைங்க, நல்லா பெருசா வளர்ந்தாதான் தெரியும். ஆனா ஒன்னா இருந்துக்கும்.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருங்க அந்த ஏஞ்சல்? நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அழகா.
இது 50 ரூபா தான் வரும் பேரு.
சேர 50 ரூபா தான் வரும்.
ஆமா
பரவாயில்ல பரவாயில்ல, அப்படி இது வாங்கிக்கோங்க.
ஆமா.
அப்படி இன்னொன்னு காட்டினீங்கன்னா platy, Full red platy.
இது வந்து platy, full red platy. ஆமா, அது அப்புறம் பைனாப்பிள் பிளாட்டின்னு சொல்லுவாங்க.
Okay okay. வேற கலந்துருக்குதுங்க?
அந்த எல்லோ கலரும் பிளாக் கலரும் வரும். இந்த டேங்க்ல விட்டா நல்லா லைட்டிங்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா கப்பீஸ் இருக்கு.
வேறங்க? பப்பீஸ் அதிக அளவுல சின்ன பசங்க விரும்பி வாங்குவாங்க.
இது நார்மல் சின்ன பசங்க விரும்பி வாங்குறது, நிறைய குட்டி போடும்.
நிறைய குட்டி போடுங்களா?
ஆமா,
இதுல எவ்வளவு பப்பீஸ் இருக்குங்க?
இதுல ஒரு 10 பீஸ் இருக்குங்க.
என்ன ரேட் வருங்க?
இது 50 ரூபா கொடுத்துடலாம்.
10 பீஸ்ல இருந்து 50 ரூபாய் கொடுத்துடலாம்.
ஆமா
அதே மாதிரி இந்த சின்ன அந்த ஒரு 10-15 வயசு பசங்க நிறைய விரும்பி வாங்குவாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
Okay okay. வேறங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா மாலி இருக்கு.
மாலி என்னங்க நீங்க சொல்றது?
மாலி இந்த கலர் பாத்தீங்கன்னா அந்த டால்மேஷன் கலர்ல இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட் மிக்ஸ் ஆன மாதிரி.
இன்னைக்கு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கீங்க?
அது black, full black, golden கலர்ல, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
Okay okay okay, சூப்பர் சூப்பருங்க. அப்படி கொஞ்சம் காட்டினீங்கன்னா நல்லா இருக்கு. இதுங்க?
இது எல்லாமே மாலி தான்.
இது எல்லாமே மாலி. அந்த பிளாக் அப்படி அண்ணா ஒண்ணு அடிக்கிறாரு பாருங்க.
ஆமா, அது வந்து ஷார்க்குங்க.
ஷார்க்கு சூப்பரா இருக்குங்க, செமையா இருக்குங்க.
ஆமா, இப்ப நிறைய பெரிய பெரிய டேங்க்ல எல்லாம் பாத்திருப்பீங்க அந்த மாதிரி.
ஆமா, ஒரு இந்த பேக்கரியில கூட இருக்குது அதான்.
ஆமா ஆமா, அது 1.5 அடியில இருந்து 2 அடி வரைக்கும் வளரும் அது ஷார்க்கு.
ஓகே, வாஸ்து மீன் நாங்க ஓகே ஓகே.
ஆமா, இது மாலி தாங்க.
இதுங்க? இது மாலி தான்.
ஆமா,
ஓகே ஓகே. இதை பார்க்காத மீன் எதாவது இருந்தா பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் காட்டினீங்கன்னா.
வேற என்ன?
அப்படி இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இதுவும் மாலி தானா?
மாலி தான். ஆனா
இது ஒரு 2 மேல் 3 ஃபீமேல் அந்த மாதிரி போட்டிருக்கேன்.
ஓ, 2 மேல 2 ஃபீமேல் வரும்.
ஆமா, 3 ஃபீமேல் அந்த மாதிரி ப்ரீடிங் போட்டீங்கன்னா நீங்க நிறைய குட்டி வரும்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர். அண்ணா ரொம்ப மீன் காட்டுறாரு பாருங்க. இவர் உங்க ஃப்ரெண்டா?
ஏஞ்சல் வந்து ஆமா ஃப்ரெண்டு தாங்க.
இது ஏஞ்சல் காமிச்சிட்டீங்க.
ஆமா, ஏஞ்சல் வந்து பிளான்டட் டேங்க்ல போடுறதுக்குங்க. நார்மல் ஏஞ்சல் கம்மி ரேட்டு தான் வரும். இது பிளான்டட் டேங்க்.
ஓ, இந்த மீனை நான் பார்த்ததே இல்லைங்க. உண்மையாவே அழகழகா காமிக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
நிறைய மீன்கள் கொண்டு வந்திருக்காரு.
அப்புறம் இது டேங்க் செட் அப்படியே கொடுத்துடலாங்க.
ஓ, இந்த டேங்க் செட்டோட என்ன மீன் அதுக்குள்ள இருக்குங்க?
ஆமா, இது ஃபைட்டர் தாங்க.
ஃபைட்ரு.
ஃபைட்டரு.
ஓ, டேங்க் செட்டோட கொடுக்குறீங்க.
ஆமா, டேங்க்கு.
ஓ, அந்த ஃபுட் இருக்க மாட்டிருக்கு.
ஆமா, ஃபுட்டு இருக்குங்க.
அப்படி லிக்விட் மாதிரியே அந்த பொறி பொறியா வர மாதிரி.
பொறி பொறியா வர மாதிரி இருக்கும்.
மாதிரிதான்.
ஆமா, இது அப்படியே செட்டா எடுத்தீங்கன்னா 200 ரூபா வருங்க.
இது எவ்வளவு வருங்க செட்டா?
ஆமா,
ஓ, எத்தனை அடி வருங்க? ஒரு அடி ஒரு ஜான் வருங்களா?
இது 6 இன்ச்சுங்க.
6 இன்ச். ஓகே.
6க்கு 6.
எப்படிங்க ஓன் நீங்க சொந்த தயாரிப்பா?
நம்ம ப்ரொடக்ஷன். ஆமா, வாங்கி ஒட்டிடுவோம்.
நீங்க கிளாஸ் வாங்கி கட் பண்ணி ஒட்ட வச்சிருவீங்க. Okay okay. இவர் ஒண்ணு கையில வச்சிருக்காரு பாருங்க, வித்தியாசமா இருக்குது.
அது வந்து பிளக்கார்ட் ஃபைட்டருங்க. சண்டை போடும் இல்லையா?
சண்டை போடுமா? ஏன்னா இதுலயுமே சண்டை போடும்.
ஆமா, பயங்கரமா சண்டை போடுங்க.
பாத்தீங்கன்னா குழந்தைங்க நிறைய பேர் இந்த மாதிரி மீன் வாங்கி வளர்ப்பாங்க. நிறைய ஒரு மீன்னாவே ஒரு நம்ம மனசை வந்து குளிர வைக்கிற ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஒரு அழகழகா ஆரஞ்சு கலர்ல.
இப்ப போன வாரம் நிறைய ஃபைட்டர் எடுத்துட்டு வந்திருந்தேன்.
போன வாரம் வந்திருந்தீங்க.
ஆமா ஆமா
ஆனா ப்ளூ கலர்ல இருக்கு, கத்திரி ப்ளூ கலர்ல.
ஆமா ஆமா.
இதுங்க
இது ஃபுல் மூன் வெரைட்டிங்க.
இதெல்லாம் எப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க? இந்த மாதிரி மீன்கள்லாம் பாத்தீங்கன்னா அதிக அளவுல எப்படி கிடைக்குது உங்களுக்கு? இதெல்லாம் பண்ணையில இருந்துங்களா?
இது நம்ம பண்ணையில இருந்து எடுப்போங்க. சென்னை கொளத்தூர் அந்த மாதிரி இடத்துல இருந்து பல்கா எடுப்போம்.
அப்படி பல்கா எடுப்பீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்குது.
ஆமா ஆமா ஆமா, நிறைய விரும்பி வாங்குறாங்க.
ஓகே ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இந்த மீன்லாம் பாத்தீங்கன்னா நான் அதிகமா பார்த்தது இல்ல. பாத்தீங்கன்னா சில பேர் நெத்திலி மீன் நினைச்சுக்குவாங்க. இங்க பாருங்க அழகா இருக்குது. இந்த வாஸ்து மீனும் பாக்குறீங்களா? அதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா?
ஃபிளவரான் இருக்கு, இப்ப எடுத்துட்டு வரல.
இப்ப இருக்கா? இதுங்க
அதெல்லாம் இப்போ கண்டிஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
கண்டிஷன் பண்ணி நல்லா ஹெட் வர வரைக்கும் கண்டிஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுப்பேன்.
சரி, மீன் வளர்க்கறதுனால ஒரு என்ன கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நார்மலா நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் நமக்கு, ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். அதை பார்த்துட்டே இருந்தாங்கன்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ரொம்ப ரிலீஃப் ஆகும், நல்லா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் பார்த்து மத்த இது வேற இடம் அடிக்ஷன் இல்லாம இருப்பாங்க.
சூப்பர் சூப்பர். ஏன்னா விரும்புறதே குழந்தைங்க தான் அதிகமா. ஓகே ஓகே, அற்புதமா வந்து
ஏன்னா குழந்தைங்க டிவி எல்லாம் பார்க்காம இதை பார்த்து ஒரு அடிக்ஷனா இருப்பாங்க. அழகா இருக்கும்.
அது ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. பாத்தீங்கன்னா நிறைய மீன்கள் நம்ம குன்னத்தூர்ல நம்ம நண்பர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. நான் ஒரு டைம் வீடியோ எடுத்து அவர் டிலேட் ஆயிடுச்சு, அதனால அவர் வீடியோ போட முடியல. ஓ, இது அழகா இருக்குது, நீங்க இப்பதான் காட்டுறீங்க, காட்டாவே இல்லைங்க.
இல்லை, முன்னாடி காட்டுவேன். இது கலர் விடோ டெட்ராங்க இது.
அதனால இப்ப நம்ம ஒரு நீட்டான வீடியோ ஒண்ணு எடுத்து போடலாம் அப்படின்னு தான் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா இவர்கிட்ட வந்து ஒரு அற்புதமான மனிதர், நல்ல ஒரு குணமா பேசுற கூட ஒரு மனிதர். இவர்கிட்ட நீங்க வாரந்தோறும் குன்னத்தூர் வந்தீங்கன்னா இவர்கிட்ட மீன் அழகழகா வாங்கிக்கலாம். பாஸ், அது என்ன ரேட் வருங்க ஃபைனலா?
எதுங்க
அது நீங்க சொல்ற கையில வச்சிருக்கிறது. இல்ல கையில வச்சிருக்கிறது இது 50 ரூபா.
இதுங்களா? இது 50 ரூபா தாங்க வரும்.
டேங்கோட கொடுத்தீங்கன்னா
ஆமா, டேங்கோட கொடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு பெரிய டேங்க்ல வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். அது சொன்னீங்கன்னா.
இந்த ரவுண்ட் டேங்க் வரும்லங்க, அது இருக்குங்களா?
ஆமா, அது இருக்கு.
பாத்தீங்கன்னா டேங்க்ல வச்சிருக்காங்க. இந்த டேங்கை பத்தி டீட்டெயிலா. ஓகே, சூப்பரா இருக்கு இந்த டேங்க்.
ஆமா, அது சின்ன பவுல் தாங்க.
சின்ன பவுல் என்ன ரேட் வருங்க?
இது பவுல் மட்டும் வாங்குனீங்கன்னா 50 ரூபா வருங்க. இது செட்டா கொடுத்துடலாம், 150 கொடுத்துடலாம்.
150ங்களா?
ஆமா,
சரி, நான் பவுல் மட்டும் வாங்கி எனக்கு மீனோட கொடுக்குறீங்களா? 50 ரூபாய் கொடுப்பீங்களா?
கொடுக்கலாங்க. 50 ரூபாய் கொடுத்தா பவுல் மட்டும் கொடுக்கலாம்.
நான் போகும்போது வாங்கி போறேன். கண்டிப்பா அது எனக்கு வேணும். இந்த இது சூப்பரா இருக்கு.
சரிங்க.
இதுக்கு எந்த மாதிரி மீன்ல விடலாம்?
இது ஃபைட்டர் மட்டும்தான் கரெக்டா இருக்கும்.
ரைட், வேற கொஞ்சம் நல்லா டிசைனா இருக்கிற மீன்
அது கொஞ்சம் பெரிய டேங்க் கொடுத்தா மீன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சின்ன இடமா கொடுத்தீங்கன்னா மீனுக்கு ஸ்பேஸ் பத்தாது.
ஓகே ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் அதுக்குள்ள விட முடியாதா?
இல்லைங்க, விட முடியாது. விட முடியும், ஆனா மீன் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும், மீனுக்கு நல்லா இருக்காது.
விட முடியுது. கஷ்டம் ஆகும். ஓகே ஓகே. பாருங்க, நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றாங்க. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
அதே என் கான்டாக்ட் நம்பர் 9629542003. இதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் வெரைட்டிஸ் மட்டும் இல்லாம எல்லாமே எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் எல்லாமே பண்றேன். இப்ப சந்தை 9629542003.
கொஞ்சம் இன்னொரு டைம் சொல்லுங்க நம்பரு. 96295420 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். 03. Okay okay okay, super. உங்க பேருங்க?
மோகன்.
மோகன். ஓகே, சரி, இன்னும் டீட்டெயில் சொல்ல வந்தீங்க.
அதான் இந்த மாதிரி இப்ப இங்க சந்தைக்குன்னு கொண்டு இருக்கிறனாலதான் கம்மியான வெரைட்டிஸ் எடுத்து வந்திருக்கேன்.
ஆ
மற்ற எக்ஸாட்டிக் கப்பி வெரைட்டிஸ், மற்ற இந்த எக்ஸாட்டிக் இந்த அலிகேட்டர் காரு, அரவானா, ஃப்ளவரான்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இப்ப வீட்டுல வச்சு ப்ரீட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ
வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாம், டெலிவரி பண்ணிடலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல ஃபுல்லாவே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நிறைய பேர் இந்த மீனை பார்த்தாவே கொஞ்சம் மனசு அமைதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் விரும்பிருக்காங்க. கண்டிப்பா மீன் வளர்க்குறது ஒரு அமைதியான ஒரு குணத்துக்கு சேரு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.